குற்றால அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு எதிரொலியாக நீர்நிலைகளுக்கு செல்ல வேண்டாம் என காவல்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. திடீரென குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் எதிரொலியாக நீர்நிலைகளுக்கு மக்கள் செல்ல வேண்டாம் என காவல்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள அருவி உள்ளிட்ட நீர்நிலைகளுக்கு செல்ல வேண்டாம் என காவல்துறை அறிவிப்பு விடுத்துள்ளதோடு தடையும் விதித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ராஜன் இணைப்பில் உள்ளார். ராஜன், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹரிணி. அதாவது தென்காசி மாவட்டத்தில் நேற்று இரவு பெய்த தொடர் கனமழையின் காரணமாக நீண்ட நாட்களாக அருவிகளில் தண்ணீர் இல்லாமல் வெறும் பாறையாக காட்சியளித்த நிலையில் தற்போது இந்த கோடை மழையால் ஐந்தருவி, பழைய குற்றாலம், மேனருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டியது. இந்த நிலையில் கோடை விடுமுறையை குதூகலமாக கழிப்பதற்காக குற்றாலம் பகுதிகளுக்கு சுமார் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வெறும் வெளியூர்களில் இருந்து வந்தனர். இந்த நிலையில் மதியம் பெய்த இந்த தொடர் கனமழையின் காரணமாக அனைத்து அருவிகளிலும் காட்டாற்று வெள்ளம் என்பது ஏற்பட்டது. இந்த காட்டாற்றின் வெள்ளத்தின் போது பழைய குற்றாலம் பகுதியில் குளித்துக் கொண்டிருந்தவர்கள் உடனடியாக அந்த வெள்ளத்தில் சிக்கி உள்ளனர். அருகில் உள்ளவர்கள் மற்றும் தீயணைப்பு துறையினர், காவல்துறையினர் அவர்கள் ஒரு சிலரை மீட்டுள்ளனர். ஒருவர் மட்டும் அந்த தண்ணீருடன் இழுத்து செல்லப்பட்டு செல்லப்பட்டது. அந்த அவரை அந்த நபரை மட்டும் தேடும் பணி என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த மாதிரி ஏற்கனவே வந்து தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வந்து கனமழை பெய்யக்கூடும், அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அருவி பகுதிகளுக்கும் மற்றும் இங்கு உள்ள அணை பகுதிகளுக்கும் மற்றும் நீர்நிலைகளுக்கு செல்ல வேண்டாம் என்று ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது இந்த மலை பகுதியில் மழை பெய்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெ நடைபெற்றுள்ளதால் இந்த இந்த பகுதிகளில் வந்து ஐந்தருவி மற்றும் மேனருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மற்றும் நீர்நிலைகள் உள்ள பகுதிகளுக்கும் செல்ல வேண்டாம் என மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் தெரிவித்துள்ளனர். மேலும் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் தாங்கள் உடைமைகள் மற்றும் கூட வரக்கூடிய நண்பர்கள் அனை அனைவருமே வந்து கண்காணிக்கப்பட வேண்டும். மேலும் சிறிதளவு மழை பெய்தாலும் கூட முழு அதாவது என்ன சொல் முழு ஒத்துழைப்பு கொடுத்து தீயணைப்பு துறையினருக்கும் காவல்துறையினருக்கும் முழு முழு ஒத்துழைப்பு கொடுத்து தண்ணி அதிகமாக வரக்கூடிய சமயங்களிலிருந்து உடனடியாக அந்த அருவிப்பகுதியிலிருந்து வெளியே வெளியே வர வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் தொடர்ந்து மலை பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் இந்த காட்டாற்று வெள்ளம் என்பது தற்போது வரை குறையாமல் அனைத்து அருவி பகுதியிலும் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இதனால் ஆவலுடன் வந்து வெளியூர்களிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்து அருவிகளில் குளிக்க முடியாமல் பெரும் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். மேலும் அருவி பகுதி மேனருவி பகுதியில் முன்பு நின்று அவர்கள் வந்து தங்களது செல்போனில் வந்து செல்ஃபி எடுத்து சென்றவாறு உள்ளனர். மேலும் நாளை காலை வரை இந்த தண்ணீரோட நிலை வந்து குறைந்தால் மட்டுமே சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு போலீசார் வந்து அனுமதிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஐந்தருவி பகுதி ஐந்தருவி பகுதியிலும் மற்றும் பழைய குற்றாலம் பகுதியிலும் வந்து தொடர்ந்து இந்த காட்டாற்று வெள்ளம் அந்த தண்ணீருடன் கற்கள் மற்றும் மரக்கிளைகள் வருவதால் தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் அந்த பகுதியில் வந்து முகாமிட்டு பாதுகாப்பு பணிகளை வந்து மேற்கொண்டு வருகின்றனர். அருவி பகுதிக்கு வந்து யாரும் செல்ல வேண்டாம் என்று அந்த கயிறு கட்டி போலீசார் வந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். மேலும் ஒரு ஒரு நபரை மட்டும் தேடும் பணி என்பது தற்போது நடந்து வருகிறது. இங்கு வரக்கூடிய வெளியூர்களிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளிக்க முடியாமல் ஒரு ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். மேகம் மேலும் மேக மூட்டங்களுடன் குளிர்ச்சியான சூழல் இந்த குற்றாலம் பகுதியில் நிலவி வருவதால் மக்கள் வந்து அந்த அருவி பகுதியில் நின்று தங்களது செல்போனில் வந்து செல்ஃபி எடுத்து சென்றவாறு உள்ளனர்.
குற்றால அருவிகளில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக நீர்நிலைகளுக்கு செல்ல வேண்டாம் என காவல்துறை வெளியிட்ட அறிவிப்பு குறித்தான முழுமையான தகவல்களுக்கு நன்றி ராஜன். குற்றால அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு எதிரொலியாக நீர்நிலைகளுக்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். நீர்நிலைகளுக்கு செல்ல வேண்டாம் என காவல்துறை மக்களுக்கு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது.